தெலங்கானாவில் ஒன்பது மாத கர்ப்பிணியை கோடாரியால் வெட்டி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் குலைநடுங்கச் செய்திருக்கிறது. சாதி மறுப்பு திருமணம் செய்த பெண்ணை மாமனார் வஞ்சகம் வைத்து தீர்த்து கட்டியதன் பகீர் பின்னணி என்ன?
தெலுங்கானா மாநிலம் கோமரம்பீம் ஆசிபாபாத் மாவட்டத்தில் கெர்ரே என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் சேகர். வாகன ஓட்டுநராக உள்ள இவர் அதே கிராமத்தைச் சேர்ந்த ராவணி என்ற பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இவர் பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் காதலுக்கு சேகரின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அதை பொருட்படுத்தாத சேகர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் தனது காதலியை கரம் பிடித்துள்ளார். மகன் பழங்குடியினர் சமூக பெண்ணை திருமணம் செய்ததால் அவரை குடும்பத்தினர் ஏற்க மறுத்துள்ளனர். இதனால் சேகர் தனது காதல் மனைவியுடன் அவரின் வீட்டிலேயே தங்கியுள்ளார். ஒன்பது மாத கர்ப்பிணியான ராவணி தனது முதலாம் ஆண்டு திருமண நாள் மற்றும் தலை தீபாவளியை கொண்டாட காத்திருந்தார். இந்த நிலையில் சேகர் தன்னுடைய மாமியார் மாமனாருடன் சேர்ந்து சமையல் செய்வதற்கு தேவையான விறகு சேகரிக்க காட்டுப்பகுதிக்கு சென்றுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்த சேகரின் தந்தை சாத்தையா மருமகள் மட்டும் தனியாக இருந்த நேரத்தில் அவரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். மாமனார் மனம் மாறி வந்திருப்பதாக நினைத்து ராவணி மகிழ்ச்சி அடைந்துள்ளார். நிறைமாத கர்ப்பிணியான தன்னை நலம் விசாரிக்க வந்திருப்பாரோ என்றும் நினைத்து அவரை உபசரித்துள்ளார். ஆனால் நயவஞ்சகத்துடன் வந்தவர் மறைத்து வைத்திருந்த கோடாரியை எடுத்து திடீரென மருமகளை வெட்ட பாய்ந்துள்ளார். அதை சற்றும் எதிர்பார்க்காதவர் சுதாரிப்பதற்குள் கழுத்தின் பின்பகுதியில் வெட்டுப்பட்டுள்ளது. அதிர்ச்சியில் உறைந்து போன ராவணி தன்னை விட்டுவிடும்படி கெஞ்சியுள்ளார். கல் நெஞ்சம் படைத்த மாமனார் கர்ப்பிணி என்றும் பாராமல் அவரை ஓட ஓட விரட்டி வெட்டியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் கர்ப்பிணி சரிந்து விழுந்ததும் சாத்தையா அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். தகவல் அறிந்த அவரின் கணவர் சேகர் பதறி அடித்து கொண்டு ஓடி வந்துள்ளார். ஆனால் அதற்குள் ராவணியின் உயிர் பறிபோய் உள்ளது. ஈருயிராக இருந்த கர்ப்பிணி சடலமாக கிடந்ததைக் கண்டு அவரின் குடும்பத்தினர் கதறி துடித்தது அங்கிருந்தவர்களின் கண்களை குளமாக்கியது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பெண்ணின் மாமனார் சாத்தையாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாதி மறுப்பு திருமணம் செய்த பெண் நிறைமாத கர்ப்பிணி என்றும் பார்க்காமல் அவரின் மாமனாரே கோடாரியால் வெட்டி கொலை செய்தது தெலுங்கானாவில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.